Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான சிம்பிளாக ரெண்டு நிமிஷத்தில் காலையில் ஒரு Tiffen உக்கு நம்ம சட்டுன்னு செய்யக்கூடிய மதுரை தண்ணி சட்னி தாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மூணு பெரிய பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வந்து இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாமே நம்ம வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி தான் அதை அரைக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறத அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, திப்பி திப்பியாகவும் அரைக்கக்கூடாது, மீடியமாக அதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கின அந்த பாத்திரத்திலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அப்புறம் அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் மூணு வரமிளகா தாளிப்புக்கு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த மதுரை தண்ணி சட்னிக்கு நம்ம தேங்காய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பொட்டுக்கடலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதுதான் அதோட மெயின் டேஸ்ட்டு. காலையில் Tiffen உக்கும் நைட்டு Tiffen உக்கும் இது வந்து டக்குன்னு இந்த சட்னி செஞ்சு கொடுத்துடலாம் நம்ம, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறத இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா இந்த சட்னியை சேர்க்குறப்ப அது வந்து சூடோடையோ இல்லை வந்து கொதிக்கவோ கூடாது. கொதிச்சிச்சுன்னா நமக்கு வந்து அது டேஸ்ட் இருக்காது. இப்போ இது கூட தண்ணி நிறைய கலந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணியாக இருந்தால் தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். அப்படியே சுட சுட இட்லி, நல்ல தோசை, இது எல்லாத்துக்குமே இந்த சட்னி வந்து ஆப்டாக இருக்கும். செம்ம சூப்பரான அட்டகாசமான ஒரு தண்ணி சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பைங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.